குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி சனி பகவான் வக்ரமடைகிறார் மீன ராசியில். அதே நேரத்தில் நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் சனி வக்ரமாக இருக்குது. நவம்பர் இருபத்தெட்டில் சனி வக்ர நிவர்த்தி அடையுது. கிட்டத்தட்ட ஒரு நாலரை மாதம் சனி பகவான் வக்ரமாக இருக்கிறார். இந்த சனி vakram ஆகிறதுனால தனுர் ராசி அன்பர்களுக்கு அல்லது தனுர் லக்ன அன்பர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் நடக்க இருக்கு? பாசிட்டிவான விஷயங்கள் நிறையா இருக்குது. என்னென்ன பாசிட்டிவான விஷயங்கள் இருக்குது? நெகட்டிவும் இருக்குது, ஆனால் ஸ்லைட்டாக இருக்குது. குரு பார்வையால் அந்த நெகட்டிவும் கம்மியாகுது. என்ன ஏதுங்கிறத டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். கிளியரான ஒரு விஷயமா இருக்கும். நம்ம எதுக்கு இந்த பதிவு பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு சனி பகவான் ஒரு கிரகம் ஒரு ராசியில் போய் அமர்ந்தது அப்படின்னா சனி சனி பகவான் சனி பகவானை மட்டும் பார்த்துருவோம். இப்போ என்னென்னா, சனி ஏழரை மாதம் நேர்கதியில் இருப்பார், மீதி நாலரை மாதம் இந்த மாதிரி வக்ரகதியில் இருப்பார். அப்போது அந்த ஏழரை மாதம் சனி பகவான் தரக்கூடிய பலனை சமாளிக்கிறதுக்கு உண்டான வழிவகைகளை அந்த நாலரை மாதம் தான் கொடுப்பார். ஏன்னா சனி கொடுக்கக்கூடிய கிரகம் தான் இந்த வக்ரமாக இருக்கும்போது கோச்சாரத்தில் நல்ல பலனை கொடுக்கும். ஸோ அப்படி பார்க்கும்போது என்னென்ன நன்மைகள் நடக்க காத்திருக்கு அப்படிங்கிறத டீட்டெயில்டாக நம்ம பார்க்க போகிறோம். உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகளை வச்சுட்டு இந்த சனி வக்ரமாகிறதுனால உங்களுக்கு என்ன நடக்க இருக்கு, எவ்வளவு நன்மைகள் நடக்க இருக்கு, என்னென்ன விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத ஃபோர்காஸ்ட் பண்ணி நம்ம பார்க்குறோம். ஏன்னா நன்மைகள் என்னென்னவெல்லாம் நம்மளுக்கு இருக்குன்னு தெரிஞ்சிச்சுன்னா அதை நோக்கி பயணிக்கும் போது தீமைகள் நம்மளை விட்டு விலகிடும். கூடவே இந்த சனி வக்ரமாகிறதுனால என்ன வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறதையும் நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். தனுர் ராசி தனுர் லக்னம். இப்போ உங்களுடைய ராசி லக்னத்திற்கு இரண்டு மூன்று கதி அதிபதி சனி பகவான். தனம்பாக்கு குடும்பஸ்தானத்துக்கும் தைரிய வீரிய ஸ்தானத்துக்கும் அதிபதி சனி பகவான். அவர் ராசிக்கு நான்காம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆயாச்சு. நான்காம் இடத்துல தான் அந்த சனி கடந்த மார்ச் மாதம் பெயர்ச்சி ஆனார். நாலாம் இடம் அப்படிங்கிறது அர்த்தராஷ்டமம், சுகஸ்தானத்தில் சனி பகவான். அப்போது எப்போ அந்த சனி நான்காம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆச்சோ அப்போ இருந்தே உடல் ரீதியாக கொஞ்சம் லோடு ஆயிடுச்சு. உங்கள் உடம்புல அங்கங்கே பிரச்சனைகள் வர ஆரம்பிச்சிருக்கும். சில பேர்த்துக்கு ஸ்கின் அலர்ஜியாக இருக்கும், சில பேர்த்துக்கு காது மூக்கு தொண்டை பிரச்சனையாக இருக்கும், சில பேர்த்துக்கு கண்ணு புறையேறதோ, கண்ணில் ஏதாவது பூச்சி விழுகிறதோ, இந்த மாதிரி கண்ணு சம்மந்தமான பிரச்சனைகளாக இருக்கும். செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்டேஜ் பீப்புளுக்கு காய்ச்சல், தலைவலி, மூட்டு வலி, கைகால் வலிகள் எயிட்டி பர்சன்டேஜ் பீப்புளுக்கு கண்டிப்பாக வந்திருக்கும். ஸோ இது வந்து லாங் டைமாக இல்லை அதை ஏதாவது நம்ம சமாளிக்க முடியுமான்னு கேட்டால், இந்த வக்ரமாக இருக்குல்ல சனி பகவான், சனி வக்ரமாக இருக்கும்போது உடலை சமப்படுத்திக்கிறதுக்கு உண்டான வேலையை செய்யணும். என்னென்னா, சனி நாலாம் இடத்துக்கு போகும்போது இது வரைக்கும் உங்கள் உடம்புல என்னென்ன கசடுகள் இருந்ததோ, என்னென்ன பிரச்சனைகள் இருந்ததோ, எதெல்லாம் மறைஞ்சிருந்ததோ அதெல்லாம் இப்போ வெளியில் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. அவ்வளோதான், சிம்பிள். ஸோ அதை சரி பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பு தான் அந்த சனி வக்ரமாகிறது நாலரை மாதம். அப்போ இந்த காலகட்டம் சிம்பிளாக இருக்கும்போதே கரெக்டாக டாக்டரை பார்க்குறது, மெடிசன்ஸ் எடுத்துக்கிறது, மற்ற மாதிரி விஷயங்கள் எல்லாம் அந்த ஹெல்த் ரீதியாக என்னென்ன பண்ணணுமோ, ஃபுட் கண்ட்ரோல்லேருந்து எக்ஸசைஸ், வாக்கிங், இந்த மாதிரி எதுனாலும் சரி, யோகா, மெடிடேஷன், இது எதுனாலும் சரி, அதையெல்லாம் நீங்கள் செய்யும்போது கண்டிப்பாக அந்த நாலரை மாதம் முடிகிறதுக்குள்ளே ஆல்ரெடி இருந்த பிரச்சனைகள் ஏறத்தாழ தொண்ணூறு நூறு பர்சன்டேஜ் கூட ரெடி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கிரானிக்காக இருக்குது, நீண்ட நாள் நோய்களாக இருக்குது, சுகர், ப்ரெஷர் இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா வந்து அங்கே மட்டும் அந்த சுகரோ ப்ரெஷரோ கண்ட்ரோல்டில் இருக்கும், கொஞ்சம் நம்மளுக்கு கண்ட்ரோல்டாக இருக்கும். மேலும் அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான வழி என்ன, என்ன பண்ணால் நம்மளுக்கு உடம்பு அதை அக்செப்ட் பண்ணுது, எப்படி அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு உண்டான அந்த ஐடியாலஜி உங்களுக்கு கிடைக்கும். இப்போ ரொம்ப நல்ல விஷயம். ஹெல்த் ரீதியாக பெரிய சேஞ்சஸ் இந்த நாலரை மாதத்தில் நீங்கள் பார்க்க போகிறீங்க உறுதியாக. ஸோ அது நல்ல மாற்றங்களாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் நல்ல வழியில் போயிடணும். இல்லை அப்படிங்கும்போது அந்த குருவினுடைய பார்வை இருக்கும்போது தனுசு ராசிக்கு எல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்ற ஒரு மிதப்பு வந்துடும். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி ராசியை பார்க்குறப்ப உங்களோட ராசி பலமாகுது, எல்லாம் எனக்கு தெரியும் அப்படிங்கிற கொஞ்சம் மிதப்பு வந்துடும். ஸோ அது இல்லாமல் இருந்தால் கண்டிப்பாக ஹெல்த்தில் ரொம்ப நல்ல முன்னேற்றத்தை இந்த காலகட்டம் பார்க்க முடியும். ரொம்ப ரொம்ப நல்ல முன்னேற்றத்தை பார்க்க முடியும். சரி, ஹெல் ஹெல்த்து தான் அப்படி இருக்குது. வேலையே இல்லாமல் இருக்கிறமே சார், சம்பாத்தியமே இல்லாமல் இருக்கிறமே, முதல்ல இதெல்லாம் இருந்தால் தானே போய் ஹாஸ்பிட்டலுக்கு செலவு பண்ண முடியும், சம்பாதிக்கிறக்கே வழி இல்லாமல் இருக்கிறமே, அவ்வளோ கஷ்டத்தை கொடுத்துட்டு இருக்கேன் நாலாம் இடத்துல இருக்கிற சனி அப்படின்னா, வேலையில் இருந்து வந்த பிரச்சனைகள் அடியோட தீரும். கண்ணுக்கு தெரியாத எதிரிகளை கூட கண்டுபிடிச்சி கொடுத்துருந்த சனி நம்மளுக்கு கூடவே தான் இருப்பான். எதிரின்னு சொல்ல, துரோகி கூடவே தான் இருப்பான். அவன் தான் எல்லா வேலையும் பார்ப்பான். ஆனால் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி, நம்மளுக்கு ஆறுதல் சொல்கிற மாதிரி நம்மளுக்கு ந நம்மகிட்ட நினச்சிட்டு இருப்பான். ஸோ அந்த மாதிரி துரோகிகளை கூட இந்த தடவை இனம் கண்டு கண்டு இனம் கண்டுபிடிச்சிடலாம், இவங்க தான் இப்படி பண்ணுறாங்க அப்படின்ட்டு. கண்டுபிடிக்கிறது மட்டும் இல்லை, அந்த வக்ரச்சனி என்ன பண்ணுதுன்னா அந்த எதிரியை, அந்த துரோகியை ஒட்ட நரிக்கிறது, அவனோட வாழை ஒட்டா நரிக்கிறது. கரெக்டாக நேர்மையாக இருந்தால் இரு, இல்லையா அப்புறம் என்னுடைய வேறு முகத்தை நீங்கள் பார்த்துருவ அப்படின்ற மாதிரியான சில செயல்களை நீங்கள் செய்திருவீங்க. இப்போ எதிரிகள் உங்களை கண்டு அஞ்சி நடுங்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய செயல்பாடு இருக்கும். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்போ சரி, ஓகே. கடன் அதிகமாயிட்டே இருக்குது, கடன் குறையவே மாட்டேது. அந்த மாதிரியான புலம்பல்கள் நிறைய தனுசு ராசி பேசிடுச்சு. ஏன்னா அதுக்கு முன்னாடி ஒன்றரை வருஷம் பத்தாம் இடத்துல கேது இருந்தது. பத்து சாரி ஒன்றரை வருஷம் பத்தாம் இடத்துல கேது. கடைசி பத்து மாதமெல்லாம் பயங்கர கஷ்டம்தான். ஏன்னா குருவும் ஆறாம் இடத்துல இருந்தார். ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது தனுசுக்கு. இப்போ அந்த கடன் அமைப்புகளெல்லாம் தீர்றதுக்கு வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்குது அந்த சனி பகவான் வக்ர சனி. கடன் கேட்ட இடத்துல கிடைக்கிறதோ அல்லது நீங்கள் உங்களுடைய கடன் அடைக்கிறதுக்கு உண்டான வருமானத்தை அதிகப்படுத்துறதோ, ஏன்னா ரெண்டாம் அதிபதியை நாலுலேருந்து ஆற பார்க்குறாரு அப்படிங்கும்போது வருமானத்தை அதிகப்படுத்துறதுக்கு உண்டான வாய்ப்புகளையும் இந்த சனி பகவான் ஏற்படுத்தி கொடுக்குறாரு. எதிரிகளை ஜெயிக்க முடியுது, வருமானம் அதிகமாகுது, உடல் தொந்தரவுகளும் நீங்குது. அதே போல் வந்து இந்த காலகட்டம் பழைய உணவுகளை மட்டும், பழசாயிடுச்சு, காலையில் செஞ்சது நைட்டு செஞ்சது அடுத்த நாள் காலையில் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றது, இதெல்லாம் வேண்டாம். சனி வக்ரமாக இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டா ஒன்றும் பிரச்சனை பண்ணாது, தொந்தரவு பண்ணாது. வக்ரமாகும்போது ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட சுட சுட தான் சாப்பிடணும். ஸோ அப்போ உணவு கட்டுப்பாடு அப்படிங்கிறது இங்கே கொஞ்சம் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. சரி, ஓகே. நான்காம் இடத்துக்கு சனி பெயர்ச்சியான உடனே தொழிலில் புதுசாக எதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவோம், டெவலப் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி அந்த ஏப்ரல் ஏப்ரல் மேலேயில் கொஞ்சம் காசு பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி கொஞ்சம் அது அப்படியே டவுன் ஆகி இருக்கிற தொழில் கூட கொஞ்சம் டவுன் ஆன மாதிரியான ஒரு ஃபீலிங் தனுசு ராசிக்கு இருந்திருக்கும். இப்போது சனியினுடைய வக்ர பார்வை பத்தாம் இடத்துக்கு கிடைக்கிது அப்படிங்கும்போது கண்டிப்பாக தொழில் ரீதியாக நல்ல மாற்றங்களை பார்க்க முடியும். இன்வெஸ்ட் ஏதாவது பண்ணியிருக்கீங்கன்னா அது நல்ல ரிட்டர்ன்ஸை கொடுக்குற மாதிரி இருக்கும். அதே போல் வந்து மாமியாருக்கு உடல் ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். உங்களுடைய வாழ்க்கை துணையின் வழியில் ஒரு கர்மகாரியம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகளை இது எடுத்து சொல்லுது. ஸோ அதுக்கெல்லாம் கொஞ்சம் போய் கலந்துட்டு வர்ற மாதிரியான ஒரு சூழல்களை சொல்லுது. அந்த vakram சனி எப்போ வக்ரமாகி வக்ர நிவர்த்தி ஆகிறதுக்குள்ள அந்த கர்மகாரியம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் சொல்லுது. கலந்துட்டு வாங்க. கலந்துட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தொழில் நல்லபடியாக இருக்கும். தொழில் டெவலப் பண்ணி கொடுக்க அந்த இது. சரி, ஓகே. இதுதான் அந்த சனி வக்ரமாகிறதுனால நடக்கக்கூடிய நன்மைகள். தீமைகள்னா புதுசாக இடமாற்றம் வேணாம், யாருக்கும் இந்த காலகட்டம் வாக்கு கொடுக்கக்கூடாது, நான் அதை பண்ணிடுவேன் பிடிச்சிருவேன் அப்படின்ட்டு. அதே போல் எங்கேயும் அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணக்கூடாது. பத்திரப்பதிவுகள்லாம் கொஞ்சம் தள்ளி வைக்கிற மாதிரி இருக்கும். பத்திரப்பதிவுகள்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஸோ இதெல்லாம் நம்மளுக்கு நெகட்டிவாக இருக்கக்கூடிய விஷயங்கள். சகோதரத்துக்கு கூட கொஞ்சம் அனுசரணை இல்லாமல் போகும். அக்கம் பக்கத்தினர் நம்மளுக்கு எகெயின்ஸ்டாக நடந்துக்குவாங்க. இதெல்லாம் கொஞ்சம் நெகட்டிவாக இருக்கிறது. இப்போ நெகட்டிவாக இருக்குது அப்படின்னா அதை எப்படி சரி பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது SRII BALA ASTRO TV, பேசுகிறது குருமணிகண்டன். என்னுடைய number seven double three nine one two three four three six.
நம்ம இலவசமாக ஜோதிட அடிப்படை வகுப்பு எடுக்க போகிறோம். ஜூன் மாதம் மூன்றாம் தேதி அந்த வகுப்பானது துவங்க இருக்குது. இப்போ ஜூன் மாதம் மூன்றாம் தேதியிலிருந்து ஒரு தொடர்ந்து ஒரு பத்து நாட்கள் நடக்கும். வீக் டேஸில் இருக்காது, சாரி வீக்கெண்டில் இருக்காது, வீக் டேஸில் மட்டும்தான் கிளாஸஸ் இருக்கும். பத்து நாள் வகுப்பு இருக்கும். உங்களுடைய ஜாதகத்தை நீங்களே பார்த்து பலன் எடுக்கிறதுக்கு உண்டான வரைக்கும் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவேன். நான் எப்படி பார்க்கணும் ஒரு ஜாதகத்தை, கிரகங்கள், rasi, பாவம், காரகத்துவம் அப்படின்ட்டு எல்லாமே டீட்டெயில்டாக வந்துடும். அனுபவ ஜோதிட வகுப்பாக இருக்கும் அது. உங்களுக்கு முதல்ல ஜோதிடத்தில் ஆர்வம் இருக்கணும், படிக்கணும், கற்றுக்கணும் அப்படின்ட்டு. ரெண்டாவதாக உங்களுக்கு தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். ஆர்வம் இருந்து தமிழ் எழுத படிக்க தெரியும்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, லிங்கை டச் பண்ணி குரூப்பில் இணைஞ்சுக்குவாங்க. உங்களுக்கு ஆர்வம் இல்லைனாலும் ஆர்வம் இருக்க நபர்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இப்போ பரிகாரம் பார்த்துருவோம். என்னென்னா உங்களுடைய குல தெய்வ வழிபாடு செய்துட்டு வந்தால் போதுமானது. ஓகே, உங்களுடைய சுய ஜாதகத்தில் எப்படி இதை ஐடென்டிஃபை பண்ணது, குரு சரி சனி வக்ரமாக இருக்கிறது நன்மையா அப்படின்னு கேட்டால் பாருங்கள், சூரியனுக்கும் சந்திரனுக்கும் vakram கிடையாது. மற்ற செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி இந்த அஞ்சு கிரகம் வக்ரமாகும். ராகுகேது எப்பவுமே வக்ரமாக தான் இருப்பாங்க. அப்போது இந்த அஞ்சு கிரகங்கள் ராகுகேதுக்கு இன்க்ளூடாக அந்த ஏழு கிரகங்கள் யாராக ஒருத்தர் அங்கே இருந்தாலும் சரி, எங்கே மிதுன சாரி மீன ராசியில் யார் இருந்தாலும் அந்த கிரகம் சார்ந்த நல்ல பலன்களை இந்த காலகட்டம் நீங்கள் அனுபவிப்பீங்க. எக்ஸாம்பிளுக்காக குரு இருக்கிறார் அல்லது சுக்கிரன் இருக்கிறாருன்னா பொருளாதாரம் நல்லா இருக்கும். சுக்கிரன் இருந்தால் கல்யாணம் ஆகும். பெண்ணுக்கு செவ்வாய் இருந்தால் கல்யாணம் ஆகும். குரு இருக்கிறார் வக்ரமாக இருக்கிறாருன்னா குழந்தை கிடைக்கும், நல்ல எக்கனாமிக்கல் குரோத்துக்கு இருக்கும். அந்த மாதிரி உங்களுடைய சுய ஜாதகத்தில் என்ன கிரகம் இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து உங்களுக்கு பாசிட்டிவ் நிறைய நடக்க காத்திருக்கு. தனுசு ராசி அன்பர்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் இந்த வக்ர சனி காலகட்டங்களில் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.